கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன் என்று சொல்லி சங்கீதம் 118:28 சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை உயர்த்தின மனிதனாக, கர்த்தரை ஆராதித்த மனிதனாக, கர்த்தருக்கு பிரியமான ஒரு மனிதனாக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். என் இருதயத்துக்கு ஏற்றவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டு இருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் நம்முடைய தேவனை ஆராதித்து அவரோடு கூட நாமும் காணப்படுவோம். அவருடைய நாமத்தை அனுதினம் உயர்த்திருவிழாய் காணப்படுவோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் தந்து நம்மையும் தாங்கி வழிநடத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே அவர் மேல் நம்பிக்கையாயிருப்போம், கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமேன், ஆமேன்.